நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு சின்ன குடும்பத்துக்கு சின்ன மாடாக இருக்கணும், விலையும் சின்னதாக இருக்கும், கறவை வந்து அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு ரொம்ப ரொம்ப பொருத்தமான மாடுங்க. நல்ல அழகுல சிறந்த மாடுங்க. சூப்பரான மாடு. நல்லா குட்டியாக ரொம்ப லட்சணமாக பார்க்குறதுக்கு அவ்வளோ அம்சமான மாடுங்க. இந்த விலைக்கு ஒரு வத்தகரவை தாங்க வாங்க முடியும். நம்ம சென மாடே தரோம். இந்த மாட்டோட பல்லை பொறுத்த வரைக்குங்க 4 பல்லுங்க. மாடு பார்த்தீங்கன்னா இப்போது ரெண்டாவது ஈத்து சினையாக இருக்குதுங்க. 4 பல்லில் ரெண்டாவது ஈத்து மாடு கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். இந்த மாடெலாம் வருஷம் ஒரு கன்று போடுங்க. ஒரே ஊசியில் தலைச்ச ஈத்துலேயும் செனை பிடிச்சிருச்சு, ரெண்டாவது ஈத்துலேயும் ஒரே ஊசியில் செனை பிடிச்ச மாடு. பக்கத்துலேயே தெரிஞ்ச இடத்துல வாங்கின மாடுங்க. பல் போடாமல் தலையீத்தில் கன்று போட்டுச்சு. இப்போ ரெண்டாவது ஈத்துக்கு 4 பல்லில் சினையாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடு, நல்லா வெள்ளை கொம்பில் சூப்பரான ஒரு மாடு. வீட்டு தேவைக்கு அளவான மாடு, கரெக்டான மாடுங்க. காம்பு வரிசை பாருங்கள், சூப்பரான காம்பு வரிசைங்க. நல்லா அரை அடிக்கு ஒரு காம்பு, நல்லா ரோஸ் காம்பு, பஞ்சு காம்புங்க. கறக்க பிடிக்க அப்படி கை வச்சா போதும் பால் வரும், அப்படி இருக்கும். நரம்பு தாரை பாருங்கள், மடி செட்டு பாருங்கள். மாட்டில் குறைன்னு சொல்லி எதுவுமே சொல்ல முடியாது. ஒரே ஒரு பர்சன்ட் என்னன்னாக்கா, அதாவது மாடு கொஞ்சம் வச்சுருந்தவங்க சரியாக கொஞ்சம் பராமரிக்கலைங்க. போன ஈத்தில் மாடு நல்லா இருந்தது, இந்த ஈத்தில் கொஞ்சம் தீவன பற்றாக்குறையால் கொஞ்சம் சரியாக வளர்க்காம விட்டாங்க. நம்ம அடுத்த ஈத்துக்கெலாம் நல்லா வளர்த்தணும் அப்படின்னா கூட கண்டிப்பாக இப்போ வாங்குற விலையிலேருந்து இன்னும் 5000 சேர்ந்து தாங்க விற்கும். ஒரு ஈத்து கறந்துட்டு விற்றா கூட. மாடு சின்னதாக இருந்தாலும் மடி செட்டு பாருங்கள், மாட்டுக்கு மீறின மடியாக இருக்குது. தலைச்சம் ஈத்துலேயே இந்த மாடு ஒரு வேளைக்கு 4 4 8 லிட்டர் கறவை வந்து கறந்த மாடு, கேரண்டியாக கறந்த மாடுங்க. பக்கத்துலேயே வாங்கின மாடு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து கண்டிப்பாக இந்த மாடு 10 லிட்டருக்கு குறையில்லாத வந்து தாராளமாக கறக்கும். மாடு சின்னதாக இருந்தாலும் கறவைக்கு விடாதுங்க இந்த மாடு. 10 லிட்டர் கறவை வந்து அசால்ட்டாக கறக்கும். தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு இந்த மாட்டை குறையே சொல்லவே முடியாதுங்க. அப்படி ஒரு மாடு. எந்த குப்பையில் கொண்டு போய் விட்டால் கூட கண்டிப்பாக வந்து சூப்பராக வந்து மேயுது. தண்ணி குடிக்கிறதும் அதே போல் தாங்க. கண்ணு நெத்தி வரைக்கும் முழுகி குடிக்குதுங்க, குறையே சொல்ல முடியாது. நல்லா ஒரு ரோஸ் மடி, நல்லா வால் இறக்கம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. நல்லா தெளிவான கிடாரிங்க. 4 பல்லில் ரெண்டாவது ஈத்தில் கிடச்சிருக்குது. சூப்பரான கிடாரி. உங்கள் வீட்டு தேவைக்கு தாராளமாக வாங்கிக்கோங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்குங்க வெறும் 38,500 ரூபா மட்டும்தாங்க விலையை வந்து சொல்லிருக்குதுங்க. நம்ம ஒன்றும் பெரிய வித்தியாசமாக சொல்லலைங்க. நம்ம எவ்வளோ தான் விலை போட்டாலுமே வெளியூர்காரவங்க கேட்குறவங்க இந்த வண்டி வாடகையோடு சேர்த்து வந்து கேட்குறீங்க. அந்த மாதிரி கேட்காதீங்க. நம்ம வந்து மாட்டுக்கு தாங்க விலை சொல்கிறோம். வண்டி வாடகை வந்து உங்களுக்கு தனி தான். 38,500 ரூபா மட்டும்தான் சொல்லிருக்குது. அதுலேருந்து ஏதோ கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். வண்டி வாடகை தனியாக வருங்க. ஒரு சிலர் வந்து வண்டி வாடகையும் சேர்த்தி கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. நம்ம வந்து வெளியூர்காரவங்களுக்கு நம்ம வண்டி வாடகை இதை சேர்த்திலாம் நம்ம வந்து அப்படிலாம் ஏமாற்றிலாம் விற்க மாட்டோங்க. மாட்டோட விலை தனி, வண்டி வாடகை தனிங்க. கூப்பிட்டு பேசுங்க. மேய்ச்சல் குணம் பாருங்கள், சூப்பர் மாடு.
38,500 ரூவாய்க்கு இன்றைக்கி கை கறவை தாங்க வாங்க முடியும். சென மாடே தரோம். இந்த மாடு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியிலிருந்து மாட்டு வியாபாரி பாலாஜியிடமிருந்து விற்பனைக்காக வந்திருக்கு. சூப்பரான கிடாரி, கிடைக்கும் போதே தாராளமாக வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.